ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் முத்து வந்து சொல்கிறாரு, தம்பி மேலே இருக்கிற பாசத்தில் புருஷன் சொல்ல கேட்காம போயிட்டல அப்படின்னு. சத்யா அப்பா இல்லாத பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அப்பா இல்லாத பிள்ளைங்க நல்லா படித்து வேலைக்கு போக தான் செய்கிறாங்க, உன் தம்பி தான் தருதலமை சுற்றிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க. முத்து வந்து மீனாவோட தலகாணி பெட்ஷீட்டை எடுத்து கீழே போடுறாங்க. கீழே படுத்து தூங்குன்னு சொல்கிறாங்க. மீனாவுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. விஜய் அந்த பிளேஸ்க்கு வராங்க. இப்போ உங்களுக்கு சந்தோஷமாத்த உங்கள் பையன் குடிச்சிட்டு வந்திருக்கா, அதை பார்த்து சந்தோஷப்படுற முதல் தாயா நீங்கள் தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. முத்துக்கு வந்து மீனா காஃபி கொடுக்குறாங்க. முத்து வந்து வேணான்னு சொல்லிட்டு சவாரிக்காக கிளம்புறாங்க. கார்கியை வந்து மீனா ஒளிச்சு வச்சிருக்காங்க. முத்து வந்து கார்கியை தேடுறாங்க, கிடைக்க மாட்டேங்குது. அண்ணாமலை வந்து நேற்று குடிச்சிட்டு வந்தியான்னு சொல்லி கேட்குறாங்க. லைட்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. முத்து வந்து நேற்று நடந்த எல்லா விஷயத்தையும் செல்வம் கிட்ட சொல்லி புலம்புறாரு. அந்த பிளேஸ்க்கு சந்திராவும் கீதாவும் வராங்க. மீனா மேல எந்த தப்பும் இல்லை, நாங்கள் தான் கால் பண்ணி வர சொன்னோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. புருஷனுக்கு மரியாதை இல்லாத இடத்துல பொண்டாட்டிக்கு என்னத்த வேலை, நான் போகக்கூடாதுன்னு சொல்லி அவ வந்திருக்கா அப்படின்னு சொல்றாங்க. சந்திரா வந்து சொல்றாங்க, சத்யாவையும் கீதாவையும் தூக்கி வளர்த்தது மீனா தான் மாப்பிள்ள, நானும் அவரும் கடைக்கு போயிடுவோம், அந்த பாசத்துல தான் மாப்பிள்ள அவ வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவனுக்கு நீங்க சப்போர்ட் பண்ற மாதிரி நடந்துக்கிறீங்க, அதனால தான் சத்யா வந்து யார் நம்மள என்ன கேட்க போறான்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்றாங்க. முத்துக்கு வந்து கால் வருது. சரி எனக்கு சவாரி வந்துச்சு, நான் கிளம்புறேன், நீங்க கடைக்கு கிளம்புங்க, கீதா நீ வேலைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்ல இருந்து கிளம்புறாரு. Thank you.